திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி. கோவில்களில் பள்ளியறை என்றால் என்ன? இதுவரை யாரும் அறியாத சுவாரஸ்ய தகவல்களை உங்களுடன் பகிர்கிறேன். வாருங்கள், தெரிந்து கொள்வோம். சிவாலயங்களில் பள்ளியறை பூஜையை தரிசிப்பதால் எத்தனை பலன்கள் நமக்கு கிடைக்கின்றன என்பதை பார்ப்போம். சிவாலயங்களில் இரவு நேரத்தில் கோயில் நடை சாற்றப்படுவதற்கு முன் நடைபெறுகின்ற பூஜையே பள்ளியறை பூஜை ஆகும். நமது தமிழ்நாட்டில் இருக்கும் 44,000 மிகவும் பழமையான ஆலயங்களில் 36,000 சிவாலயங்கள் இருக்கின்றன. சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு வரை பூஜை அனைத்து ஊர்களிலும் அனைத்து ஆலயங்களிலும் நடைமுறையில் இருந்து வந்தது. தற்பொழுது மிகவும் குறைந்துவிட்டது. அதாவது சுவாமியையும் அம்பாளையும் பள்ளியறையில் ஊஞ்சலில் ஒரு சேர அமர வைத்து தீபாராதனை செய்து தாலாட்டும்படியாக பூஜிப்பதே ஆகும். பள்ளியறை பூஜைக்கு பல்லக்கில் சிவபெருமான் வலம் வரும்போது சிவபுராணம் பதிகங்கள், திருத்தொண்டர் புராணம், அதாவது தில்லைவாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் என்னும் பதிகம், அதை பாடிக்கொண்டு வர காண்பதற்கு பல கோடி புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். இதை தரிசித்தாலே வளமான வாழ்க்கையை நாம் அமைக்கின்றோம் என்று அர்த்தம். பள்ளியறை பூஜைக்கு பல்லக்கு தூக்கி சிவபெருமானை சுமந்து வரும் பாக்கியம் எவருக்கு கிட்டுகின்றதோ அவர்கள் மறுபிறவியில் பொறியியல் வல்லுநர்களாகவும் பல மாடி கட்டிடங்களுக்கு சொந்தக்காரர்களாகவும் பல ஆயிரம் கோடி ரூபாய்களுக்கு அதிபதியாகவும் மாறுவார்கள் என்பது நம்பிக்கை. பள்ளியறை பூஜையில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். அது நாம் செய்த புண்ணியத்தால் மட்டுமே முடியும். திங்கட்கிழமைகளில் வரும் பள்ளியறை பூஜையை எவர் ஒருவர் தரிசிக்கின்றாரோ அவருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். திங்கட்கிழமையன்று பள்ளியறை பூஜைக்குரிய பொருள்களை தானம் செய்து அதில் கலந்து கொள்பவர்கள் அதன் பிறகு தமது வாழ்க்கையில் மகத்தான திட்டங்களை தங்கு தடையின்றி செயல்படுத்தி வெற்றி காண்பார்கள். செவ்வாய்க்கிழமைகளில் வரும் பள்ளியறை பூஜையில் ஆயில்யம், கேட்டை, மூலம், பூராடம் நட்சத்திரங்களில் பிறந்த பெண்களுக்கு மிகவும் சிரமப்பட்டே வாழ்க்கை துணை அமையும். எனவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு வருடம் வரை தினமும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் வரும் நாளன்று தமது வருமானத்தில் பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருள்களை அன்பளிப்பாக தந்து அவசியம் கலந்து கொள்ள வேண்டும். புதன்கிழமைகளில் வரும் பள்ளியறையில் அரசு மற்றும் தனியார் துறையில் பதவி உயர்வுக்கு காத்திருப்பவர்கள் புதன்கிழமையன்று பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருள்களை வாங்கித் தருவதோடு கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். வியாழக்கிழமையன்று அனைத்து விதமான சித்திகளும் கிடைக்க பலர் பல பிறவிகளாக முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு வருடம் வரை தினமும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். மேலும் அனுஷ நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் வரும் நாட்களில் பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருள்களை தம்மால் முடிந்த அளவுக்கு வாங்கி தர வேண்டும். கலந்து கொண்டு மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமையன்று கணவனுடைய நோய் பல காலமாக இருந்தால் அது தீர அவருடைய மனைவியானவர் வெள்ளிக்கிழமை பள்ளியறை பூஜையை சிறப்பிக்க தம்மாலான முயற்சியில் ஈடுபட வேண்டும். சனிக்கிழமை அற்புதமான வாரிசு மகனாகவோ அல்லது மகளாகவோ பெற விரும்பினால் சனிக்கிழமையன்று பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்வதோடு அதற்கு தேவையான பொருட்களை வாங்கி அன்பளிப்பாக தர வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையில் பிரிந்த வாழ்க்கை துணை சேரவும், காணாமல் போய் பல ஆண்டுகள் என்ன ஆனார்கள் என்பதை அறியவும், அறிந்த பின்னர் திரும்பி வரவும் 3 ஆண்டுகள் வரை தினமும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். அஸ்வினி நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் வரும் நாட்களில் பள்ளியறை பூஜைக்கு தேவையான பூக்கள், பால், நெய்வேத்தியம் போன்றவைகளை வாங்கித் தர வேண்டும். பள்ளியறை பூஜைக்கு எண்ணெய், நெய், மின் விளக்கு தானம் செய்பவர்களுக்கு பல ஆயிரம் கணக்கானவர்களுக்கு கல்வி தரும் பாக்கியத்தை அடுத்த பிறவியில் பெறுவார்கள். பள்ளியறை பூஜைக்கு பூக்களை கட்டி தருபவர்கள் மறுபிறவியில் அதிகமான சம்பளம் தரும் வேலையில் சேருவர். அவர்களது மகனும் மகளும் மற்றும் பேரன் பேத்திகள் அதிக சம்பளம் தரும் வேலையில் இருப்பார்கள். குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் வரை இப்படி செய்தால் மட்டுமே இப்படிப்பட்ட பலன் கிடைக்கும். பள்ளியறை பூஜைக்கு பால் நெய்வேத்தியங்கள் செய்து கொடுப்பவர்களும் பள்ளியறை பூஜை நிறைவடைந்த பின்னர் ஏழைகளுக்கு தானமாக நெய்வேத்தியத்தை தருபவர்களுக்கு ஒழுக்கமும் பக்தியும் நிறைந்த குழந்தைகள் இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் பிறப்பார்கள். பள்ளியறை பூஜையில் கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டு அதன் முடிவில் பசுவுக்கு பழங்கள் கொடுத்து கொண்டு வந்தால் சுகப்பிரசவம் ஏற்படும். நெய்வேத்திய பாலை பலருக்கும் தந்தால் அவர்களுக்கு வலியில்லாத பிரசவம் உண்டாகும். குழந்தை பிறக்கும் தருணத்தில் இறை சிந்தனையும் உண்டாகும். இப்படிப்பட்ட சிந்தனை உண்டானால் அவர்களுக்கு பிரசவ வைராகியம் உருவாகுவதற்கு பதிலாக முக்தி வைராகியம் உண்டாகும். பள்ளியறை பூஜையிலும் அதன் நிறைவு பகுதியிலும் அன்னதானம் செய்பவர்கள் தொழிலில் அமோக வளர்ச்சியை அடைவார்கள். பல மடங்கு லாபம் அவர்களை தேடி வரும். பள்ளியறை பூஜைக்கு எண்ணெய், நெய் தொடர்ந்து தருபவர்களுக்கு முதுமை காலத்தில் கண் சார்ந்த வியாதிகள் ஒருபோதும் வராது.
வெகு காலமாக திருமணம் நடக்காமல் இருக்கும் இளைஞர்களும் இளம் பெண்களும் இதில் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். ஒரு வருடத்திற்கு குறையாமல் கலந்து கொள்வதன் மூலம் அவர்களுக்கு இனிமையான மன வாழ்க்கை அமையும் என்பது திண்ணம். வேலை அல்லது தொழில் செய்து வருபவர்கள் ஒரு வருடம் வரை தினமும் பள்ளியறை பூஜையை தரிசித்து வருவதன் மூலமாக மூன்றாவது நாளில் இருந்து அல்லது மூன்றாவது வாரத்தில் இருந்து வேலையில் மந்தம் விலகிவிடும். தொழில் படிப்படியாக வளர்ச்சியை காணலாம். பள்ளியறை பூஜை நடைபெறாத ஆலயங்களில் பள்ளியறை கட்டுவதும் மீண்டும் பள்ளியறை பூஜையை துவங்குவதும் பெரும் கோடிக்கணக்கான கோடி புண்ணியத்தை தரும். அம்பாள் சிவபெருமானின் திருப்பாதங்களுக்கு பூஜை செய்து அழைத்துச் செய்வாள். பால் பழங்கள் நெய்வேத்தியமாக வைத்து ஊஞ்சல் சேவை நடத்தி பாசுரங்கள் பாடி திருக்கதவுகள் மூடப்படும். இந்த பள்ளியறை பூஜையானது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வரை நடைபெறும். இந்த பூஜையில் கலந்து கொள்வதை விபரமறிந்த சிலர் வழக்கமாக வைத்துள்ளனர். மேலும் பலருக்கும் இந்த பூஜையை பற்றி முழுமையாக தெரியாது. இந்த பள்ளியறை பூஜையை தரிசிப்பதால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும்? பள்ளியறை பூஜை நடக்கும் இடத்தை தூய்மையான தண்ணீரால் சுத்தம் செய்து கோலமிட்டு அழகுபடுத்துதலை வழக்கமாக பல பெண்களும் செய்து வருகிறார்கள். இந்த பள்ளியறை பூஜைக்கு கோலமிட்டு வணங்கினால் மகாலட்சுமி அவர்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் நிரந்தரமாக வாசம் செய்வாள். அவர்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும். யார் இதை செய்கிறார்களோ அவர்கள் மற்றும் அவருடைய அடுத்த 14 தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் இனிமையான இல்லறத்தை தமது வாழ்நாள் முழுவதும் பெறுவார்கள் என்பதை சித்தர்களின் தலைவரும் தமிழ் மொழியின் தந்தையுமாகிய அகத்திய பெருமான் கூறியுள்ளார். பள்ளியறை பூஜையை காண்போம், வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெறுவோம். உலகம் இன்புற்று இருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் பதிவுகளுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.